இன்றைய இறைவார்த்தை.
எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் 12, 26வது இறை திருவசனம். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் 12, 26வது இறை திருவசனம்.